Hello viewers, வணக்கம். This is Meena from Tamerica channel. Columbus விட்டாச்சு லீவு ப்ரோக்ராம்ல இந்த வாரம் உங்க சிட்டில என்னென்ன events நடக்குது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாமா? செப்டம்பர் செவன்டீன்த் வடகிழக்கு ஒஹையோ தமிழ் சங்கம் தமிழோடு விளையாடு அப்படிங்கிற ஒரு டேலண்ட் ஷோ ஃபார் கிட்ஸ் நடத்துறாங்க. பேரே கலக்கலா இருக்குல்ல, அதே மாதிரி அதுல வர ஈவெண்ட்ஸும் பயங்கர கலக்கலா இருக்குங்க. உங்க குட்டீஸோட தமிழ் டேலண்ட்ஸை இதுல எக்ஸிபிட் பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இடம் பார்மா சிட்டி ஹால், நேரம் பன்னெண்டரைல இருந்து ஆறு மணி வரைக்கும். சித்தா டாக்டர் செல்வ சண்முகம் அவர்கள் யூஎஸ் டூர்ல இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவரோட ஒர்க் ஷாப் ஒன்று செப்டம்பர் செவன்டீன்த் நியூ ஜெர்சில நடக்க இருக்கு. போய் கலந்துக்கிட்டு நோயற்ற வாழ்வு வாழ வழிகளை கத்துக்கோங்க. இடம் சவுத் பர்ன்விக் யூட்டிலிட்டி பில்டிங், நேரம் காலை பத்துல இருந்து ஒரு மணி வரைக்கும். ஃப்ரிக் ஃபைன் ஆர்ட்ஸ் ஆடிட்டோரியம் பிட்ஸ்பர்க்ல September sixteenth to twenty fifth silk screen film festival conduct பண்றாங்க. இதுல செப்டம்பர் செவன்டீன்த் அன்னைக்கு குற்றமே தண்டனை தமிழ் மூவியை ஸ்கிரீன் பண்றாங்க. யூஎஸ்ல ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல தமிழ் மூவியை ஸ்கிரீன் பண்றாங்க. கேட்கறதுக்கே எவ்வளவு பெருமையா இருக்குல்ல. முக்கியமா அமெரிக்கர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல இன்னுமே ஆர்வமா இருக்கு. அந்த ஏரியா மக்கள் மறக்காம இந்த ஈவெண்ட்டை போய் பார்த்துட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அடுத்ததா ரிமைண்டர்ஸ் பத்தி பார்க்கலாம். Carnatic Music Association of North America அவங்களோட ஃபார்ட்டியத் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்றாங்க. September twenty fourth and twenty fifth new ஜெர்சில இந்த ஈவெண்ட் நடக்குது. பாரத் ரத்னா விருது பெற்ற எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவோட சென்டினரி செலிப்ரேஷன்ஸ் தான் இந்த ஈவெண்ட்ல மெயின் ஃபோக்கஸ். நிறைய கர்நாடிக் பிரபலங்கள் வந்து இதுல கலந்துக்கிறாங்க, இசை விருந்து வழங்குறாங்க. local டேலண்ட்ஸும் நிறைய பேர் இதுல கலந்துட்டு இருக்காங்க. ஸோ கர்நாடிக் ஃபேன்ஸ் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபேர்ஃபேக்ஸ் வர்ஜீனியால ஜிஜி கிரியேஷன்ஸ் வழங்கும் இசைஞானி இளையராஜா ஆயிரம் அப்படிங்கிற கான்சர்ட் நடக்க போகுது. சின்ன வயசுல இளையராஜாவோட இசையை கேட்டு வளர்ந்த நம்மளுக்கு அவர் யூஎஸ்க்கு லைவா வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாருன்னா அதை எப்படிங்க நம்மளால மிஸ் பண்ண முடியும்? அவரோட சேர்ந்து பல பிரபலங்கள், பின்னணி பிரபலங்களான மனோ சார், சின்ன குயில் சித்ரா மேம், கார்த்திக், சாதனா சர்கம் மற்றும் பல பாலிவுட் அண்ட் கோலிவுட் சிங்கர்ஸ் வராங்க. இனிய மாலை பொழுத இசை ஞானியின் இன்னிசையோடு சேர்ந்து மகிழ்ந்துட்டு வாங்க. இடம் ஈகிள் பேங்க் அரீனா, ஃபேர்ஃபேக்ஸ், மாலை நாலுல இருந்து எட்டு மணி வரைக்கும். லிட்டில்டன் மாசச்சூசெட்ஸ்ல அக்டோபர் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு தமிழ் மக்கள் மன்றம் வழங்கும் தலை தீபாவளி திருவிழா. இதுல நிறைய விஜய் டிவி ஸ்டார்ஸ் லைவா வந்து comedy show, dance performance and music orchestra அப்படின்னு நிறைய events வழங்குறாங்க. local டேலண்ட்ஸையும் அவங்களோட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்றதுக்கு அழைச்சிருக்காங்க. வாய்ப்பை நழுவ விடாதீங்க, நீங்களும் ஸ்டார் ஆகுங்க.
இந்த வாரம் என்னென்ன events இருக்குன்னு நாங்க சொல்லிட்டோம். சூப்பரா பிளான் பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. Until I meet you next time, this is Meena signing off for Tamerica channel.
அந்த ஏரியா, இந்த ஏரியா, எந்த ஏரியாவா இருந்தாலும் நம்ம தமெரிக்கா சேனல்ல எங்க ஏரியா ப்ரோக்ராம் பார்க்க மறந்துடாதீங்க. இனிமேல் வாரா வாரம் அமெரிக்கால இருக்கிற ஒவ்வொரு ஊர்களை பத்தியும் அந்த ஊர்ல நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள், மக்கள் எப்படி என்ன பண்றாங்க அப்படிங்கறத தொகுத்து நான் வழங்க போறேன். So don't forget to watch me on Tamerica channel எங்க area program. Until then, this is me Banu signing off. Tata, bye bye, நன்றி, வணக்கம்.